Irai Thedi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. அக்டோபர் மாத ராசி பலன்கள் பார்க்கலாம்னு இருக்கோம். இந்த அக்டோபர் மாதம் வசந்த காலம் இல்லையா? யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகளை தரப்போகிறது? யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க, கார் வாங்க போறீங்க, கல்யாணம் ரொம்ப நாளாக நடைபெறாமல் இருக்கு குருஜி, யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்க போகுது, குழந்தை பிறக்க போகுது போன்ற விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்கவிருக்கிறோம். அவ்வகையிலே முதலாம் ராசியாகப்பட்ட மேஷ ராசி. மேஷராசிக்காரர்களுக்கு ராசியிலே குரு இருக்கிறார். குரு இருக்கும்போது என்ன பிரச்சனை? 5, 7, 9 குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மைம்பாங்க. அந்த மாதிரி குரு வந்து 5, 7, 9 பார்க்கிறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட சொத்து, 7னா விவாகம், 9னா பாக்யஸ்தானம். அதே நேரத்தில் 12ஆம் வீட்டில் இருக்கிற ராகுவை பற்றி நீங்கள் கொஞ்சம் கவலைப்படணும். இந்த அக்டோபர் மாதம் ஏன் கவலைப்படணும் என்றால், உங்களுக்கு 3, 6 குடைவன் 7ஆம் வீட்டில் சுக்கிரனோட சேர்ந்துடுறார். யார்? புதன். அப்போ என்ன ஆகும்னா, 12ங்கிறது தாம்பத்தியம். தாம்பத்தியத்தில் ராகு இருக்கார். 7ஆம் இடத்துல 6 கூடைய புதன் இருக்கிறதுனால மனைவியுடன் சிறு சிறு சச்சரவு, பிரிவு, கருத்து வேறுபாடு, சந்தேகம் போன்றவை எல்லாம் ஏற்படும். அதே மாதிரி 5 கூடிய சூரியன் 6ல் மறையிறதுனால பிள்ளைகள் ஒரு படிப்பில் ரொம்ப கவனம் செலுத்துகிறோம். மாடி படிக்கட்டில் இறங்கி வரும்போது தவறி கீழே விழுறது, கை காலில் சிராய்ப்பு போன்றவை ஏற்படுறது போன்றதா சின்ன சின்ன உபதிரவங்கள். ஒரு பக்கம் சொத்து சேர்த்துறீங்க, ஒரு பக்கம் ஃபாரின் அலையன்சஸ், அதாவது வெளிநாட்டு வர்த்தகங்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் விஷயங்கள் எல்லாம் நல்லா வருது. ஆனால் ஒரு பக்கம் ஃபேமிலியில் ஒய்ஃபு குழந்தை 2 பேர் கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதான் பெரிய சேலஞ்சிங்காக இருக்கும். அதே நேரத்தில் 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிற ராசிநாதன் 3ஆம் இடத்தில் மறைவதால் பிபி, சுகர் சம்பந்தப்பட்ட ரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேஷராசிக்காரர்கள் பணம் இருக்கிறது, வீட்டை கவனிக்க வேண்டும். அடுத்து ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான் துலாத்துல. ஸோ சுக்கிரன் ஆட்சி பெற்று அமரும் பொழுது என்ன ஆகும்னா, ஆடம்பர பொருட்கள், வண்டி வாகன அமைப்புகள், ஸ்பா போன்றவை எல்லாம், கார் போன்ற பிஸ்னஸ் பண்ணுறவங்களாம் நல்லா இருப்பீங்க. அதே நேரத்தில் 2ல செவ்வாய் இருக்கிறதுனால, 12 கூடியவன் 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால தண்ட செலவுகள் நிறையா, தேவையில்லாத செலவுகள் எல்லாம் ஏற்படும். சும்மாவே இதுக்கு வந்து நம்ம சாதாரணமாக இருக்கும்போதே செலவு பண்ணிருக்கலாமே, இது இந்த அளவுக்கு முத்த வச்சுட்டோமே, இப்போ நிறைய செலவாயிடுச்சே அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு சும்மாவே செலவாகும். அது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். 4 கூடிய சூரியன் 5ஆம் வீட்டில் இருப்பதால் வேலையில் நிறைய அப்ரிசியேஷன்ஸ், அதாவது ஸ்பாட் அப்ரிசியேஷன்லாம் சொல்லுவாங்க, சூப்பர் அந்த மேன் ஆஃப் the month அந்த மாதிரிலாம், எம்ப்ளாயி ஆஃப் the year அதெல்லாம் கிடைக்கும். ஸோ உங்களை பாராட்டுவாங்க. ஒரு பெரிய உங்களுடைய கம்பெனி நிர்வாகத்தினுடைய அதிகாரி கையால் பரிசெல்லாம் வாங்குவீங்க போன்ற விஷயங்களெல்லாம் நடக்கும். ஸோ உங்களுக்கு அதே நேரத்தில் 6ஆம் வீட்டில் இருக்க கேது, 5ல் இருக்க கேது 5ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவால் நீங்கள் எதை போன்ற இறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது பெண்டிங் வச்சுருக்கீங்க, குலதெய்வத்தை பார்க்கலான்னு வேண்டிட்டு வந்தீங்க ஆனால் பார்க்கவே இல்லை, ஏதாவது ஒரு பெண்டிங் ஆக்டிவிட்டி இருந்தால் அதை கிளியர் பண்ணுங்கள். அதுதான் முக்கியமான விஷயம். ஸோ ரிஷபராசிக்காரர்கள் எதிலும் ஜாக்கிரதையுடனும் விழிப்புடனும் இருக்க வேண்டும். வேலை நேரத்தில் மரியாதை கிடைக்கும். ரொம்ப நாளாக ப்ரொமோஷன் கேட்டே இருக்கேன் குருஜி, இன்ஜினியர்லேயே இருக்கேன், சீனியர் இன்ஜினியர் கிடைக்க மாட்டேங்குது. கண்டிப்பாக கிடைக்கும், கவலைப்படாதீங்க. அதே மாதிரி 2 கூடிய தனாதிபதி 6ல் மறையிறதுனால பணத்தை ரொம்ப பத்திரமா சேவிங்ஸ் பண்ணிக்கணும். பிக் பாக்கெட் அடிக்கிறது, அல்லது வந்து பறி கொடுக்கறது, அல்லது வந்து வீடு ஏதாவது ஃபயர் ஆகிறது, அது மாதிரியான விஷயங்கள்ல பணத்தை பறி கொடுக்கறதுக்கான விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க, பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. பின் நம்பர் ஷேர் பண்ணாதீங்க. அதெல்லாம் இந்த ஃபோன்லலாம் இப்போல்லாம் நிறைய பேர் அது மாதிரி பண்ணுறாங்கல்ல, அது மாதிரி ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள். ராசியிலேயே செவ்வா, 11 கூடிய செவ்வா ராசியிலே உட்காந்துருக்கார். கல் மண் ஜல்லி போன்ற விஷயங்கள் எல்லாத்துலேயும் ரியல் எஸ்டேட்டு, பில்டிங் பண்ணுறவங்க எல்லாம் ஓஹோன்னு வருவீங்க. செவ்வா உடம்புல உட்காந்து 4ஆம் இடமாகப்பட்ட வீடு மாடு மனையை பார்க்கிறார். அந்த 4ஆம் வீட்டில் யார் இருக்கிறார்? சூரியன் இருக்கிறார். அப்போ அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசு கட்டிடங்கள், அரசு உதவி பெறும் கட்டடங்கள் போன்றவையெல்லாம் நீங்கள் செய்வீங்க. அதே மாதிரி 5ஆம் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும், யோகாதிபதி சுக்கிரன், யோகாதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் குடும்பத்தில் ஏதாவது சண்டை, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரிவு போன்றவையெல்லாம் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு இணக்கமான சூழ்நிலை என்பது உருவாகும். 5 கூடிய சுக்கிரன் இருப்பதால், சுக்கிரனோட சேர்ந்த புதன் 1 4 கூடியவன் அவனும் இருப்பதால் என்ன ஆகும்னா உடல் நலனில் புது புது டூர் போவீங்க, என்ஜாய் பண்ணுவீங்க, ஃபேமிலியோடு நிறைய நேரம் செலவு பண்ணுவீங்க, நிறைய சிரித்து மகிழ்ந்திருப்பீர்கள். இந்த ஒரு மாதம் வந்து ரொம்ப சந்தோஷமான உண்மையான வசந்த காலம் உங்களுக்கு தான், ரொம்ப சந்தோஷமான. அப்போ 2 கூடிய சந்திரனை விட்டுருங்க, அவர் ஒரு 2 நாளைக்கு ஒரு தடவை மாறுற ஆள். ஸோ உங்களுக்கு நிலையான சொத்துன்னு பார்த்தா 5 தான். 5 கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் பணம் பல வழிகளில் வரும். ரொம்ப நாளாக காசு போட்டிருக்கேன் குருஜி, அது வந்து ரொட்டேஷன் ஆகாமே இருக்குது, ரொட்டேஷன் ஆகவே இல்லை. அதை தர்றவன் வந்து பார்த்தீங்கன்னா தரட்டுமா வேண்டாமாங்கிற மாதிரி நம்மளை ஒரு அலைக்கழிப்பிலே வச்சுருக்கான் அப்படின்னா அதெல்லாம் சரியாகும். ஒரு வீணாக போனவன் அவன்கிட்ட கடன் கொடுத்தேன், அவன் கடனை திருப்பியே தர மாட்டேங்கிறான், கவலையப்படாதீங்க, அவன் கடனை திருப்பி தருவான். அவன் கடனை திருப்பி தர்றதுக்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்வீங்க சட்ட ரீதியாகவும். ஸோ அப்போது இந்த மிதுன ராசிக்காரர்கள் பழைய கடன்களை அடைப்பதில் முனைப்பு காட்டுவீர்கள். இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை பற்றி சொன்னாலே குருஜி போதும், நீங்கள் எப்படியா இருந்தாலும் நீங்கள் எங்களுக்கு வந்து ஏதாவது கஷ்டமான டாபிக்ஸ் தான் சொல்ல போகிறீங்க. இங்கே பாருங்கள், சொல்லுவது நான் அல்ல, ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதோரோ கண்ணான்னு பண்ணாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு 11 கூடிய பாதகாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். 10லே குரு இருக்கிறார். 10லே குரு இருந்தால் பதவி பறிபோகும்னு பேர். அப்போ உங்களுக்கு வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இருக்கிற வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாத விஷயங்கள் போன்றவை ஏற்படுகிறது. அதே மாதிரி வந்து 2 கூடிய சூரியன் 3ஆம் வீட்டில் இருப்பதால் பணம் ரொம்ப டைட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப கடினமான ஒரு பீரியட்னா அது இந்த பீரியட் தான். 4ஆம் வீட்டில் பாதகாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்று அமைப்பதால் வீடு மாடு மனை போன்ற விஷயங்களில் டபுள் டாக்குமெண்ட்டு, லேண்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம், வழக்கு சந்திக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை போன்றவை ஏற்படும். இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் இப்படி தான் இருக்கும். நவம்பர் 4க்கு பிறகுதான் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். அது வரைக்குமே கொஞ்சம் டஃப்பு தான். ஸோ அப்போ சுக்கிரன் வந்து ஆட்சி பெறுவது எந்த வகையான பலன்கள்? ஸ்கின் ரேஷஸ்ஸு, அதே மாதிரி வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் பெண்களாக இருந்தால், ஆண்களாக இருந்தால் விந்தணு குறைபாடு போன்ற விஷயங்கள் இதெல்லாம் ஏற்படும் குழந்தை பிறப்பில். அதனால் ஐவிஎஃப் ஐயுஐ யாராவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா தயவுசெய்து தள்ளி போடுங்க, இப்போதைக்கு வேண்டாம். ஏன்னா 5 கூடிய செவ்வாய் வந்து 12ஆம் வீட்டில் மறைந்திருக்கிறார். ஒரு கடகத்துக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ஸோ கடகராசிக்காரர்கள் ஒன்றும் பண்ணக்கூடாது. சுயமரியாதை தொடுவார்கள். வேலையை விட்டு போறியா, வேலையை விட்டு போறியான்னு கேட்பார்கள். வேலையை விட்டு போகாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கே தோணும் வேலையை விட்டு போயிடலாம், பிஸ்னஸ் பண்ணலாம், கப்பல் வாங்கலாம்லாம் தோணும். எதுவும் பண்ணாதீங்க. உங்களால் எதுவும் வாங்க முடியாது. இந்த ஒரு மாதம் நீங்கள் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு மாதம். அடுத்து சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குருன்னு, அடடடா, உங்களுக்கு 9ஆம் வீட்டில் குரு. அப்போது உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் குரு இருப்பதால் ஒருத்தர் ஊரை விட்டு கூட தைரியமாக ஓடி போகலாம் குரு 9ல் இருந்தால். அந்த மாதிரி பலன்கள் தான் அப்படி சொல்லப்பட்டிருக்கு. 2 கூடிய புதன் உச்சம் பெற்ற புதனாக இருந்தார். இப்போ ஒரு 3ஆம் வீட்டில் சுக்கிரனோட இருக்கார். 3 10 கூடிய சுக்கிரன் ஆட்சி. மீடியா துறையில் யூடியூப் வச்சுருக்கேன் சார், சார் நான் ஒரு படம் எடுக்கிறேன் சார், நான் வந்து இந்த மாதிரி ஆனால் ஒளிப்பதிவாளராக இருக்கேன் சார், கேமராமேனாக இருக்கேன் சார், அது சார் இது சார். ஊடகத்தை தொட்டு பணிபுரியும் அத்தனை பேருக்கும் மிகச்சிறப்பான ஆகச்சிறந்த சிறந்த ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ஆட்சி பெற்ற சுக்கிரன் உங்களுக்கு தேவையானதை செய்வார். 3 10 கூடியவர். அதே நேரத்தில் சிம்மராசிக்குரிய ராசியாதிபதி சூரியன் 2ஆம் வீட்டில் இருப்பதால் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சோலாரு, எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்களால் பணவரவு போன்றவை ஏற்படும். அரசு அதிகாரிகள் தயவு போன்றவை கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து லக்னத்துக்கு ராசிக்கு 11ல் செவ்வாய் வந்து இருப்பதால் அவர் 4 9 கூடிய பாதகாதிபதி 11ல் இருப்பதால் மாமனார் வீட்டோட சிறு பிரச்சனைகள், மாமனார் வீட்டோட சிறு பிணக்குகள், நண்பர்களால் கடன், அதாவது பார்த்தீங்கன்னா யாராவது நண்பர் ஏதாவது சொல்லியிருப்பான், ஒரு பிஸ்னஸில் போய் பணம் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு போய் பண்ணியிருப்பீங்க, மாட்டிப்பீங்க போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். ஸோ சிம்மராசிக்காரர்கள் கண்ணும் கருத்துடனும் செயல்பட வேண்டும். உங்களுடைய இதை பார்த்தீங்கன்னா ரெவின்யூ என்ன, மந்த்லி ரெவின்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 கூடிய அந்த சூரியனால் ஏற்படக்கூடிய ரெவின்யூ தான். அதனால் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்கணும். நீங்கள் ஞாயிறு கோயில் ரெட் ஹில்ஸில் இருக்குது சென்னையில், அங்கே போகணும். அல்லது சூரியனார் கோயில் சென்று வழிபட்டால் மேலும் மேலும் பணத்தை பெறுவீர்கள். தனாதிபதி 2 கோடியும் நல்லா இருக்கான். அந்த பக்கம் 9ல் சூரிய குரு இருக்கார். அதே மாதிரி சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அசைச்சிக்க முடியாது, பிரமாதமாக இருக்குது. ஆனாலும் சர்ப்பதோஷம் 2ல் இருக்க கேது, 8ல் இருக்க ராகு சர்ப்பதோஷத்தை சேர்ந்தவராக இருப்பதால் உணவுப் பொருட்களில் ஜாக்கிரதையாக சாப்பிடணும். ஃபுட் பாய்சன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது தேவையில்லாத உணவெல்லாம் சாப்பிட்றதை நிறுத்திக்குவாங்க. அடுத்து கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியிலேயே சூரியனும் ராசியிலேயே உங்களுக்கு வந்து கேதுவும் இருக்கிறார்கள். ரொம்ப பிரமாதமான ஒரு அமைப்பாக இருக்கிறது. 2ஆம் இடத்துல வந்து புதனும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். 2 கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். பணம் பல வழிகளில் வரும். ஆனால் அஷ்டம குரு கஷ்டங்களை தரும் என்பதால் யாராவது தீர்த்தவாரி, ஏதாவது இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுற பழக்கம் இருந்தால் அவர்களுக்கு லிவர் சம்மந்தப்பட்ட இஷ்யூ, பெருங்குடல் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் வரும். ஏன்னா குரு 8ல் மறைவதால். அதே மாதிரி 4 7 கூடியவன் 8ல் மறைவதால் இல்லற வாழ்க்கையில் இன்பமின்மை போன்றவை, மனைவியை சற்று பிரிந்திருத்தல் போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். வெளிநாட்டு விஜயங்கள் தடைபடும் அல்லது தாமதமாகும். வெளிநாடு போலான் இருந்ததெல்லாம் தள்ளி போகும் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படும். ஆனால் கன்னிராசிக்காரர்களுக்கு 2 கூடிய சுக்கிரனே ஆட்சி பெறுவதால் பணம், மீடியா, ஃபேஷன் ஜுவல்லரிஸு, லேடிஸுடைய ட்ரெஸ்ஸஸ்ஸு, ஆர்னமெண்ட்ஸு போன்ற உடையவர்கள், அதெல்லாம் மிக அற்புதமான எந்த தொழில் செஞ்சாலும் சரி. அதேமாதிரி படம் எடுக்கிறது, ஒளி கலைஞர்கள், கேமரா இது பண்ணுறவங்க, அதே மாதிரி வந்து பெண்கள் சம்மந்தப்பட்ட ஆர்னமெண்ட்ஸு, வெள்ளி தங்கம் நகைகள் செய்பவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். பணம் பல வழிகளில் வரும். என்ஜாய். அடுத்ததாக துளாராசிக்காரர்கள். துளாராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே 12 கூடிய புதனும் அதே நேரத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்றும் அமர்ந்திருக்கிறான். சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்ததால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காதல், வீட்டில் இல்லற வாழ்வில் இன்பம் பெருகும். ரொம்ப இது வரைக்கும் டைவர்ஸ் ஆனவங்களாம் கூட சேர்ந்துப்பீங்க. அந்த மாதிரி மனைவியை பிரிஞ்சவங்க, மனைவியுடன் கருத்து வேறுபாடு இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்துப்பீங்க. மிக அற்புதமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் வந்து யாருன்னு பார்த்துட்டேன்னா உங்களுக்கு வந்து அப்படியே ஏழுக்குடையவர். ஏழுக்குடையவர் 9ஆம் வீட்டில் இருப்பதால் உங்களுக்கு வந்து ஃபாரின்லேருந்து மணி, ஏதாவது வந்து வெளிநாட்டு வர்த்தகம் பண்ணி அங்கேருந்து பணம் வர வேண்டியிருக்குன்னா அதெல்லாம் வரும். வெளிநாட்டு கிளையண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆவாங்க. ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெளிநாட்டு கிளையண்ட்ஸ் அதிகமாவாங்க. அதே நேரத்தில் வெளிநாட்டு தொடர்பான நல்ல விஷயங்கள் எல்லாம் காதில் விழும். ஃபார் எக்ஸாம்பிள், பையன் வந்து ஹையர் ஸ்டடீஸ்க்கு ஃபாரின் போகிறான், அல்லது உங்களுக்கு வந்து ஒரு ஆன் டியூட்டியில் ஒரு 10 நாள் ஃபாரின் போயிட்டு வரீங்க, அந்த மாதிரிலாம் ஃபாரின் யோகங்களெல்லாம் இந்த மாதம் கிடைக்கும். 12 கூடிய உடல்நல மருந்திருப்பதால் இறை சம்பந்தப்பட்ட நாட்டங்கள், அதாவது இறைவன் மேலே பற்று, தியானம், யோகம் போன்றவையெல்லாம் இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். பணம் பல வழிகளில் வரும். 2 கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டில் இருப்பதால் கண்ணை மூடிட்டு நீங்கள் வந்து எதில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம், புதிதாக நீங்கள் யானை வாங்கலாம், குதிரை வாங்கலாம், எதை வாங்கினாலும் உங்களுக்கு வந்து மாபெரும் பலன்களை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆக அக்டோபர் மாதம் துளாராசிக்காரர்களுக்கு மாபெரும் சிறப்பு. அடுத்ததாக என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 5ஆம் வீட்டிலே ராகு, 6ல் குரு. குரு 6இல் மறைவது மிக மோசமான ஒரு அமைப்பை தரக்கூடியதாகும். 2 கூடிய தனாதிபதி 6இல் மறைவதால் பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்படுவீங்க. அதே நேரம் 5 கூடியவன் 6இல் மறைவதால் குழந்தைகளால் பிரச்சனை, குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லாமல் போய்டுறது போன்ற விஷயங்கள் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்கும். 8ல் செவ்வா, அதனால் குடும்ப உறவுகள்லையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு டோட்டல் லாக். கடகராசி மாதிரி 10 டைம்ஸ் உங்களுக்கு ப்ராப்ளம். 12 கூடிய சுக்கிரன் வேற ஆட்சி பெற்று அமர்ந்துட்டான். விரயம், ஒரு காசே இருக்காது. ஸோ நீங்கள் ஒரு ரூபானாலும் ஒரு ரூபாய் எடுத்து ஓரம் வச்சு சேமிச்சு பண்ணால் மட்டும்தான் அக்டோபர் மாதத்தை ரன் பண்ண முடியும். அக்டோபர் மாதம் இஎம்ஐகள் பெண்டிங் ஆகிறது போன்ற விஷயங்கள் எல்லாம் பயங்கர டைட்டன் ஆகி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறவங்க தயவுசெய்து அப்போயே இப்போ டெய்லி ரெகுலராக ஒரு அமௌண்ட் சேர்த்துட்டே போய் அந்த நாளுக்கு நீங்கள் செலவு பண்ணுற பாருங்கள். அந்த விழா ஒரு வருது, அந்த விழா டைமில் நம்ம புரட்டிக்கலாம் அப்படின்னு நினச்சா அதெல்லாம் நடக்காது. இப்போ போய் சேர்த்து வைங்க, அது ஒன்று. அதே மாதிரி தேவையில்லாத செலவுகள்லாம் ஏற்படும். ஏதாவது ஒரு விழாக்கு உங்களை தலைமை தாங்க கூப்பிடுவாங்க, அங்கே போய் நீங்கள் மொய் வைக்கிற செலவு இப்படியே உங்களை இழுத்து விடும். உங்களுக்கு வந்து ஒரு அடிப்படை தான், ஆனால் வேறு வழி இல்லை, இந்த நேரத்தில் இது தேவையில்லை அப்படிங்கிற மாதிரியான செலவுகள்லாம் வரும். ஸோ அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள் பணப்பைய பத்திரமா அப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு ஒரு ரூபானாலும் ஒரு ரூபா தேவைன்னா செலவு பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அவ்வளவு ஜாக்கிரதையாக இருக்கணும் பண விஷயத்தில். ஏன்னா 2 கூடிய தனாதிபதி 6ல் மறைஞ்சிடுறார். அதே மாதிரி உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல செவ்வாய், பண 8னா வறுமை. அதே மாதிரி 12 கூடியவன் வந்து விரயம், அவன் வந்து ஆட்சி. சுத்தமாக டோட்டலாக நேரம் சரியில்லை. நான் விருச்சிக ராசிக்கு இவ்வளோ மோசமாக சொன்னதே இல்லை, முதன்முறையாக சொல்லுகிறேன். பணத்தை தொலைப்பீர்கள், பணத்தை இழப்பீர்கள், அல்லது பணமே இருக்காது. இந்த ஒரு மாதம் அக்டோபர் மாதம் முடியும் வரை கண்ணின் மணி போல பணத்தை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அடுத்து தனுசு ராசிக்காரர்கள். 7ல் செவ்வாய்.
ஸோ இது வரைக்கும் எனக்கு பிரச்சனையே வந்ததில்லை குருஜி, நானும் என் ஒய்ஃபும் ஜாலியாக தான் இருந்தோம். இப்போ என்னன்னே தெரில, சமீப காலமாக என்ன சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டா, நான் எங்கே போனாலும் இது மாதிரிலாம் வந்து பண்ணுறா, இதெல்லாம் ஏற்படும். ஏன்னா 7ல் செவ்வாய் இருந்தால் பிரிவினை ஏற்படும். 4ங்கிறது கற்பு, 4ல் ராகு இருக்கார். 4ல் ராகு இருந்தால் என்ன, நன்னடத்தையில் பிரச்சனை வரும். யாராவது ஒருத்தர் ஃபோன் பண்ணுவாங்க, நீங்கள் தெரியாமல் ஏதாவது பேசியிருப்பீங்க, அது ஒரு பிரச்சனையாகி உங்களை வச்சு செய்வாங்க. ஸோ 5ஆம் வீட்டிலே குரு, 5ல் யோகாதிபதி வீட்டில் இருக்கிற குரு, நிறைய சொத்துக்கள், வசதிகள், வாய்ப்புகள், புதுசாக லேண்ட் வாங்குவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஒரு மாபெரும் ஒரு சாதாரண ஒரு கிரவுண்ட் வாங்க போயிருப்பீங்க, 1 ஏக்கர் வாங்கிடுவீங்க. 4ல் இருக்கிற ராகுனால, 5ல் இருக்கிற குருனால. அதே மாதிரி வந்து கல்யாணம், குழந்தை பிறப்பே இல்லை குருஜி, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், கவலைப்படாதீங்க, உங்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த மாதம் வந்து 11ல் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் புதனோட, 10 கூடிய புதனோட. அப்போ மருத்துவத்துறையில் சயின்ஸு மேக்ஸு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாபெரும் அப்போ ஒரு வளர்ச்சி கொண்டவர்களாக இருப்பீர்கள். யாரெல்லாம் வந்து இப்போ ஸ்டாஃப் நர்ஸாக இருக்கீங்க, அல்லது டாக்டராக இருக்கீங்க, மெடிக்கல் ஷாப் வச்சுருக்கீங்க, மெடிக்கல் ரெப்பாக இருக்கீங்க, அனைவருக்கும் மிகச்சிறப்பான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆனால் இப்போவும் சொல்கிறேன், ஒய்ஃப் கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க, ஒய்ஃப் கிட்ட உண்மையாக இருங்க. ஒரு சிறு பொய் விளையாட்டுக்காக சொன்னது கூட வாழ்வையே ரெண்டாக்கிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வார்த்தைகளில் கவனம். சொற்களுக்கு பொருட்கள் மட்டுமில்லை, சொற்களுக்கு மானமும் உண்டு என்பதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள். நான் திரும்பவும் சொல்கிறேன், சொற்களுக்கு பொருட்கள் மட்டுமில்லை, சொற்களுக்கு மானமும் உண்டு. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, படக்குன்னு பேசிடுவீங்க. நான் 2ல் சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான், அதனால் நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. ஏதாவது ஒரு கணக்கு பேசிடுவீங்க. அன்றைக்கி உங்கள் அப்பாவுக்கு நான் செய்யலையா, அன்றைக்கி நான் இது பண்ணலையா, அது பண்ணலையா, ஏதோ ஒன்று சொல்லிடுவீங்க. அப்படி சொல்லும்போது என்ன ஆகும்னா, அந்த இத்தனை நாள் உங்கள் மேலே வச்சுருந்த இமேஜே போயிடும். அதுதான் பிரச்சனை. ஸோ மகர ராசிக்காரர்கள் ராசியிலேயே சனி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தால் தடுக்க ஆளே கிடையாது. ரொம்ப சூப்பரான விஷயம். ராசியிலே சனி ஆட்சி, 3, 7, 10 பார்க்குறார். அரசியல்வாதியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் மாபெரும் சிறப்பு. அதே மாதிரி மகர ராசியை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு வந்து உங்களுக்கு பிரபல யோகம் ஏற்படும். ஒரு பெரிய பிஸ்னஸ் வச்சுருக்கீங்க, அந்த பிஸ்னஸ்லாம் பயங்கரமாக ஃபேம் ஆகி புகழின் உச்சத்திற்கே செல்வீர்கள். பணம் பல வழிகளில் வரும். அது மாதிரி 2 கூடையவனும் சனியாகவே இருந்து ஆட்சி வருவதால் பணம் கொட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜாலியாக இருக்கலாம். 3ல் ராகு, 4ல் குரு. 4ல் குருன்னா என்ன ஆகும்னா மதிப்பு, மரியாதை, எங்கே போனாலும் என்ன சொல்றது, சபை மரியாதை என்பது உங்களுக்கு ஏற்படும், அவை மரியாதை. அதே மாதிரி வந்து உங்களுக்கு 6ல் செவ்வாய் மறைஞ்சிடுறார். என்னதான் பண்ணாலும் ரத்த சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே பிபி சுகர் இருக்கிறவங்க அதை கண்ட்ரோல்டாக வச்சுக்கணும். அது ஒன்று தான் பிரச்சனை. அது எல்லா மனுஷனுக்கு இருக்கிறது தான், விடுங்க. அடுத்து 9ஆம் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சூரியன் இருக்கிறார். 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் 8 கூடையவன் 9 இருப்பதால் வறுமை நீங்கி பழைய காசு, பிஎஃப் காசு, இந்த கிராஜுவிட்டி அதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரியான காசெல்லாம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் உங்களுக்கு வந்து புதனும் சுக்கிரனும் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார்கள். சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்ந்திருப்பதால் என்ன ஆகும்னா 10ஆம் வீடு அது. 10ஆம் வீட்டில் வந்து உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சிங்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த புடவை தொழில் செய்பவர்கள், அதே மாதிரி துணி டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் மாபெரும் ஒரு வளர்ச்சியுடைய ஒரு மாதமாக இம்மாதம் இருக்கும். அதே மாதிரி வந்து உங்கள் சுக்கரன்கிறதுனால நகைகள் தொழில் செய்பவர்கள், இந்த MLM மாதிரி customer reference, customer base, data base வச்சு கஸ்டமரை கிளையண்ட்டை இது பண்ணுறவங்க, கிளையண்ட் பேஸ் க்ரியேட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறந்த ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஸோ இப்போ இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 8 குடையவன் 9ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அப்பாவுக்கு பிரச்சனை வரும். அப்பா கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக அப்பா கூடவே இருந்து அவரை பார்த்துக்கணும். அப்பாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் நிச்சயம் வரும். அதுவும் ஹிருதயம் சம்மந்தப்பட்ட, மூளை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். அடுத்து கும்பராசிக்காரர்கள் 4, 9 கூடிய பாதகாதிபதி ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அப்பா அம்மா விட்டு பிரிவு, அப்பா அம்மா கூட கிளாஷு, சண்டை போன்றவை ஏற்படும். 2ல ராகு, 8ல கேது, பிரமாதம். வருடம் முழுவதும் பணம் வரும் வருடம், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. 3ஆம் வீட்டிலே குரு, 5லே செவ்வாய். 5லே செவ்வாய் இருந்தால் என்ன ஆகும்னா இந்த அதிர்ஷ்டத்தின் மூலம் பணம் நிறையா வரும். அதிர்ஷ்டம், லாட்ரி, ரேஸு, சினிமா போன்றவை. ஏதாவது சினிமா படம் எடுக்கிறாங்க, ஓஹோன்னு ஹிட் ஆகும். ஏதாவது ஒரு பந்தயம் கட்டுறாங்க, ஜெயிச்சிருவாங்க. அதே மாதிரி 8ஆம் வீட்டிலே சூரியன் இருப்பது வந்து ஒரு சின்ன பிரச்சனை. ஆளுமையின் மேலே நம்பிக்கை வரும், நம்பிக்கை இழப்பு ஏற்படும். 7 கூடையவன் 8இல் மறைவதால் மனைவியுடன் சிறு பிரச்சனைகள் போன்றவை ஏற்படும். ஆளுமை மேலே நம்பிக்கை வர்றது என்னென்னா, நீங்கள் வேலையே செஞ்சாலும் வேலை செய்யலைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து என்னென்னா, நீங்கள் அந்த விஷயத்தை திறம்பட நடத்தியிருப்பீங்க, ஆனால் அதுக்கு ஒரு ரெகக்னேஷன் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் தான் பண்ணீங்கன்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ அடுத்து வந்து என்னென்னா, உங்களுக்கு சுக்கிரன் ஆட்சி பெற்றதோடு சேர்ந்து புதனும் இருக்கிறார், 5 கூடிய யோகாதிபதி. ஒரு விதத்தில் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து ஒரே வீட்டில் இருக்கிறது எவ்விதமான பலன்களை கொடுக்கும்னா, கடைகள், ஷாப்பு போன்றவை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் மாபெரும் யோகத்தை கொடுப்பார் புதன். புதன்னா வியாபாரம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த புரோக்கரேஜ் பண்ணுறவங்க, ஒரு பொருள் ஒருத்தர் இருக்குது, ஒருத்தர் வாங்குறார், ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு புரோக்கரேஜ் பண்ணுறார், அதெல்லாம் சூப்பராக வரும் போன்ற விஷயங்கள் எல்லாம் நடக்கும். ஆகியனால கும்பராசிக்காரர்கள் மகிழ்ந்து கொண்டாடுங்கள். இந்த மாதம் முழுவதும் பணம் தான். ஒய்ஃப் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்து மீனராசிக்காரர்கள், ராசியிலேயே ராகு, கெட்ட பேர் தேடி வரும், ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்கள் பக்கம் போகவே கூடாது, பெண்களை பற்றி யோசிக்கவே கூடாது. அதே மாதிரி 7 கூடையவன் யாருன்னு பார்த்தா புதன், அவன் 8ல் மறைஞ்சிருக்கான். 7 கூடையவன் மறைஞ்சிருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவியுடன் சண்டைகள், கிளாஷஸ், மனைவி விட்டு பிரிதல் போன்றவை, மனைவியால் மனக்கஷ்டம், மனைவியால் பணக்கஷ்டம் போன்றவையெல்லாம் ஏற்படும்.
அதே மாதிரி 8 கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்று அமர்வதால் சுத்தமாக பணம் இருக்காது. அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் எண்டு வரைக்கும் சுக்கிரன் நகர்ற வரைக்கும் உங்களுக்கு பணம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பணத்தை பத்திரமா செலவு பண்ணுவோம். விருச்சிக ராசிக்காரங்க மாதிரி தான் நீங்களும். ஸோ அப்போது நான் 3 8 கூடிய சுக்கிரன் ஆட்சி பெற்ற அமர்வதால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். ஆனால் 4ஆம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால புதிய புதிய ஆஃபர்ஸு, புதிய புதிய பணிகள், புதிய புதிய நிமித்தங்கள், அதாவது வந்து நான் இப்போ வந்து ஒரு போஸ்டிங்கில் இருக்கேன், குவாலிட்டி பார்த்துட்டு இருக்கேன், இனிமேல் ப்ரொடக்ஷன் பார்க்குறது, சேல்ஸ் பார்க்குறது போன்ற ஸ்கோப் வந்து டிஃப்ரெண்ட் ஆகும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து 6 கூடியவன் 7இல் மறைவதால் கேதுவோடு சேர்ந்த சூரியன் என்பதால் உங்களுக்கு பாதகாதிபதி வீட்டில் 6 கூடியவன் மறைவு, கெட்டிடன் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு பேர். 6 கூடியவன் 7ஆம் வீட்டு பாதகாதிபதியில் வீட்டில் மறைவதால் என்ன ஏற்படும் என்றால் வேலை இல்லாதவங்களுக்குன்னா வேலை கிடைக்கும். அதே மாதிரி வந்து ரண ரோக சத்துருஸ்தானாதிபதி என்பதால் கடன்கள் தீரும். அதான் பெரிய விஷயம், கடன்கள் எல்லாம் அடையும். ஆக மீனராசிக்காரர்கள் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். மனைவியுடன் ஜாக்கிரதை. ஆக பொதுவாகவே இந்த மாதம் முழுவதும் 12 ராசிகளுக்குமே இல்லற வாழ்வு, இந்த பண அந்த குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் பெரும்பாலும் ஆவரேஜாக 12 ராசிக்காரர்களுமே நிறைய நேரம் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. எங்கன்னா வெளியூர் கூட்டு போகிறது அல்லது வந்து கோயில்களுக்கு செல்வது போன்ற விஷயங்கள் எல்லாம் செய்து do spend more time with your family. ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் என்னை அழைத்து பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.